என்ன இங்க நின்று வேடிக்கை பாத்துக்கிட்டு இருக்கீங்க இன்னைக்கு ராஜபுரக்கு தான் தாத்தாச்சாரியா இங்க வரப்போறாரு நம்ம எல்லார் கூடையும் பேச போறாரு சீக்கிரம் போய் அதை மாட்டி விடுங்க

मगा गुरु तथाचार्य जय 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 मगा गुरु तथाचार्य मगा गुरु जय மகா குரு தாத்தாச்சாரியா மகா குரு தாத்தாச்சாரியா மகா குரு தாத்தாச்சாரியா மகா குரு தாத்தாச்சாரியா இந்த இடத்துல அந்த முட்டால் ராமனோட படம் தானே இருக்கணும் இந்த மொட்டை குரு படம் எப்படி வந்துச்சு மகாஜனங்களே இன்னைக்கு உங்க கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றதுக்காகத்தான் உங்க முன்னாடி வந்திருக்கேன் ஒரு கேவலமான வெக்கம் கெட்ட துஷ்டனை பத்தி உங்க எல்லார்கிட்டையும் நான் சொல்ல போறேன் அவனை பத்தி தெரிஞ்சுக்கிறது உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப அவசியமானது இவன்தான் அந்த வெக்கம் கெட்ட மனுஷன் அவனோட படத்தை தான் இந்த பொம்மைக்கு மாட்டிருக்கு

சத்தியத்தை சொன்னீங்க குருதேவா சத்தியத்தை சொன்னீங்க இன்னைக்கு உங்க வாயில இருந்து வந்த அத்தனை வார்த்தைகளோ நூத்துக்கு நூறு உண்மை குரு அவனோட முகத்தை பார்த்தாலே நல்லா தெரியுது அவன் எவ்வளவு பெரிய அயோக்கிய எவ்வளவு பெரிய திருடன் எவ்வளவு பெரிய பித்தலாட்டக்கார தெல்லு முள்ளு மகாஜனங்களே இதுவரைக்கும் நீங்க உங்க வாழ்க்கையில எத்தனையோ கெட்ட உங்கள பாத்திருப்பீங்க ஆனா மனுஷ ரூபத்துல பிறந்திருக்கிற இந்த மாதிரி ஒரு அசிங்கமான ஒருத்தனை பாத்திருக்கவே மாட்டீங்க அவன் செய்கிற அராஜகங்கள் இருக்கே அத சொல்றதுக்கு இன்னைக்கு பூரா பத்தாது இவன் ஒரு திருடன் ஜனங்களே கொடூரமான திருட கிடைச்ச எதையும் விட்டு வைக்காத பஞ்ச திருட அப்பாவி மக்களோட பொருளை திருடுறதும் பணத்தை திருடுறதும் அவனுக்கு கை வந்த கலை இவன் ரொம்ப நாளா தேடப்படுற ஒரு குற்றவாளி இவனை கண்டுபிடிச்சு தகுந்த தண்டனையை கொடுங்க இவனுக்கு கிடைக்கிற தண்டனையை பார்த்து இனி வருங்காலத்துல யாருமே திருடணும்னு யோசிக்கவே கூடாது நான் உண்மையை சொல்ற மக்களே நேத்து ராத்திரி எம்பெருமான் சிவன நான் நேரடியா பார்த்தேன் அவர் என்கிட்ட என்ன சொன்னார் தெரியுமா தாத்தாச்சாரியா இந்த மாதிரி ஒரு பாவி இந்த புண்ணிய பூமியில வாழ்ந்ததுக்கான அடையாளமே இருக்க கூடாது அதை அழிச்சிருனாரு அதனால மகாஜனங்களே இந்த திருடன நீங்க எங்க பார்த்தாலும் சரி உடனடியா புடிங்க அவன புடிச்ச அடிங்க கொல்லுங்க என்ன வேணாலும் பண்ணுங்க ஆனா இப்படிப்பட்ட ஒருத்த இந்த உலகத்திலேயே இருக்க கூடாது என்ன கேட்டீங்கன்னா குருவே அவ முகத்துல கரிய பூசி அவமானப்படுத்திடணும் சரியா சொன்ன அவனுக்கு இதுதான் நீங்க கொடுக்கிற சரியான தண்டனை இன்னும் சொல்ல போனா இந்த பித்தலாட்டக்காரனுக்கு அது கூட போதாது அவன் மேல செருப்பு மழையா பொழியணும் அதனால மகாஜனங்களே இந்த குற்றவாளி மேல விழப்போற முதல் செருப்ப நானே நானே இப்போ ஆரம்பிச்சு வைக்கிறேன் என்ன

ஒரு தடவ, ஒரே ஒரு தடவை மட்டும் அந்த பண்டித என் கையில கிடைச்சான் அப்போ நான் பழி தீர்த்துக்கிறதுக்கு அதுதான் சரியான சந்தர்ப்பமா இருக்கும் தம்பி இந்த ஊர்வலம் எங்க போய்கிட்டு இருக்கு இந்த நகரத்துக்கு புதுசா வந்திருக்கீங்களா ஒவ்வொரு வருஷமும் நாங்க இப்படிதான் ராதாகிருஷ்ணனோட ரத யாத்திரைய கிருஷ்ணதேவராயரோட அரண்மனைக்கு எடுத்து சொல்வோம் அங்க மகாராஜாவே வந்து ராதாகிருஷ்ணனுக்கு ஆரத்தி எடுப்பாரு

Maga Guru Tata Charya. J. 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 Palak Tata Guru Tata Charya. காவல் அதிகாரி அவனை புடி அவனை புடி யாரு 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 புடி அதோ அவனை யாருங்க அதை ஓடுற பாரு அந்த திருட்டு பாய என்ன பார்த்த உடனே அவன் இப்படி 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 எல்லாம் செய்க பண்ணிக்கிட்டு இருக்கான் அவனை புடிங்க சீக்கிரமா போங்க எங்க இருக்க அதோ அவனை புடிங்க அதோ அந்த கூட்டத்தில் இருக்கான் சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்க சீக்கிரம் போய் அவன பிடிங்க இவ்வளவு பேருக்கு இருந்து கூட இந்த கண்ணு நல்லா தான் வேலை செய்யுது அதனால தான் ஒரு தடவை பார்த்துட்டா எதையுமே மறக்க மாட்டேன்னு சொல்லுவாரு அதோ அந்த திருட்டு போய் அங்க போய்கிட்டு இருக்கான் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சீக்கிரம் போய் அவன பிடிங்க வா வா நீங்க வேற இவன் இல்லைங்க எனக்கு எனக்கு இவன் மேல சந்தேகமா இருக்கு இவன் மட்டும் இந்த முகத்துல வண்ணத பூசிகள்னா அصله அவன மாதிரியே ஆனா நான் எப்படி இருக்க முடியும் இருக்க இப்ப நான் உங்க முன்னாடி இருக்கேன் ஆனா நீங்க தேடுறீங்க நீங்க என்ன தேடுறதா இருந்தா நான் எப்படி உங்க முன்னாடி இருக்க முடியும் ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல இவ குரல கூட அந்த பண்டிதர் ராமன் மாதிரியே இருக்கு சரி விடுறா அதான் அவரே சொல்லிட்டு போறாரு நான் அவனே இல்லை சரிவா நம்ம வேற இடத்துல பத்தி எல்லாம் வா வா 啊啊。Uh huh. ஒவ்வொரு வருஷமும் நாங்க இப்படிதான் ராதாகிருஷ்ணரோட ரத யாத்திரையை கிருஷ்ணதேவராயரோட அரண்மனவருக்கு எடுத்து செல்வோம் அங்க மகாராஜாவே வந்து ராதாகிருஷ்ணருக்கு ஆரத்தி எடுப்பாரு